வணக்கம். நம்ம வந்து இப்போ நம்ம புதிய தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல மழைக்காலம், ரொம்ப அருமையாக இருக்குது கிளைமேட்டு. இப்போ வந்து என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து அமைக்கிறாங்களே, இந்தியா ஃபுல்லாகவே அமைக்கிறாங்க. அங்கே உள்ள அப்போ அது வந்து மரங்கள் வந்து அப்புறப்படுத்துவாங்க. அந்த மரங்களுக்கு பதிலாக ஒரு மரத்துக்கு மூன்று மரம் வீதம் வைக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கிறதா ரொம்ப நாளாகவே நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இந்த ரோடெல்லாம் அமைத்த பிறகு அது மாதிரி அமைச்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து அதை உன்னிப்பாக கவனிக்கிற அளவுக்கு நமக்கு அப்சர்வேஷன் வந்து இருக்காது. ஏன்னா இங்கே மரம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்ம டக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம அணைக்கரைக்கு முன்னாடி சாலை ஓரத்தில் இந்த பக்கம் ஒரு ஒரு கிலோமீட்டர், அந்த பக்கம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ச மரங்கள் வந்து நட்டிருக்காங்க. அதாவது இந்த மழை நேரத்தில் வந்து இது மாதிரி மரங்கள் நட்டு வச்சோம்னா சீக்கிரமாக வந்து மரங்கள் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பாருங்கள், அதை பொறுத்து இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நட்டிருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். நட்டுருக்காங்க, நிறைய மரங்கள் நட்டுருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு ஐந்து அடி இருக்குது. அந்த பாலித்தீன் கவர் கூட அங்கே தான் கிடக்கு. அந்த இது கருப்பு கலரில் இருக்குங்களே, நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே இங்கே நட்டிருக்காங்க. அதிகமாக வந்து புங்கை மரங்கள் வந்து காணப்படுது. இது வந்து உண்மையிலே ஒரு இந்த என்ஹெச்ஏ வந்து இதுக்காக நம்ம வந்து உண்மையிலே பாராட்டலாம். National Highway Authority of India அவங்க தான் வந்து இதெல்லாம் பராமரிக்கிறாங்க. இந்த பாருங்கள், இங்கெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள், செடி நட்டிருக்காங்க. அந்த மழை நேரத்தினால இதெல்லாம் வந்து நல்ல துளுத்துரும். அதுக்காகவே வந்து இது மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர், இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர், இந்த பகுதியில் மட்டுமே நட்டிருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. நம்ம இது வரைக்கும் இது மாதிரி பார்த்தது இல்லை, பார்த்துருக்கோமா பார்க்கலையா அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷன் இல்லை. ஏன்னா ரொம்ப உன்னிப்பாக கவனித்தா அந்த உண்மையிலே அந்த பாலித்தீன் கவர்லாம் கடந்ததுனால தான் நமக்கு நல்லா வந்து ஓ இப்போ தான் நட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கூட நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம், இது வேறு ஏதோ போல இருக்குது அப்படின்னு போயிருப்போம். பாருங்கள், வந்து கண்டினியூவாக வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து நட்டிருக்காங்க. இதில் வந்து அதிகபட்ச மரங்கள் வந்து நல்லா வளர்ந்துச்சுன்னா இந்த பகுதியே வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி வந்து நெடுஞ்சாலை ஓரங்களில் வந்து செஞ்சாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து எது இவங்களோட இடம், எது தனியார் இடம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து அவங்க என்ஹெச்ஏக்கு உள்ள இடங்கள்ல மட்டும் அதெல்லாம் நடுவாங்க. சரி, அந்த பக்கம் போய் பார்ப்போம். இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டருக்கு இருக்குது. சாலையோட அந்த ஓரத்தில் இரு புறங்களிலுமே நட்டிருக்காங்க. நல்ல ஒரு மழை நேரம், நல்லா இருக்குது. ரம்மியமான கிளைமேட்டு. இது மாதிரி கிளைமேட்லாம் நம்ம நாட்டில் வந்து எப்போயாவது தான் வரும். அப்போ வந்து இதை மிஸ் பண்ணிடாமல் காரில் ஏசி போட்டுக்கிட்டு போகாமல் ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் அப்படியே மெதுவாக போகணும். மெதுவாக போனால் தான் அதை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், அடித்த மழையில் வந்து வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேனே அப்படின்னு வள்ளலார் சொன்ன மாதிரி நெற்கதிர்கள்லாம் சாய்ந்து இருக்குது. இன்னும் அதிகமான மழை பெய்தால் வயல்களில் வந்து நெற்பயிர்கள்லாம் வந்து பாதிக்கப்படும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த பகுதியெலாம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து இது அணைக்கரை பகுதியில் இருக்குது. அதாவது தஞ்சாவூர் மாவட்டமும் அரியலூர் மாவட்டத்துக்கும் பார்ட்ரு இதுதான் அந்த பகுதியில் இருக்குது. நல்லா சிறப்பாக இருக்குங்க. இது மாதிரி பச்சை பசேர்னு இருந்தது தான் இந்த தமிழ்நாடு முழுவதுமே. நம்ம மேப்பில் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு மாவட்டங்கள் ஒவ்வொரு ஊர்லாம் வந்து எந்தெந்த மாவட்டம் ப பச்சையாக இருக்குது, எந்தெந்த ஊர்லாம் பச்சையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம மேப்பில் பார்க்கும் போதே தெரியும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மரங்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ வந்து மழையெல்லாம் பெய்யுதுன்னா அதுக்கு வந்து மரங்கள் தான் வந்து ரொம்ப காரணம். அதனால் வந்து மரங்கள் நடுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். முன்னாடியெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இது மாதிரி மழை நேரத்தில் வந்து நாங்கள் பே பேருந்தோட ஜன்னலில் உட்காந்துக்கிட்டு விதைகளை தூவிக்கிட்டே போவோம். அப்போ வந்து தூர விதைகள் வந்து இந்த மழை நல்லா பெய்ந்த த தண்ணீரில் விழுந்து மரங்கள்லாம் உற்பத்தி ஆகும் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க. சமூக ஆர்வலர்கள்லாம் பேசுவாங்க, நம்ம கேட்டிருக்கோம். அது மாதிரிலாம் கூட நிறைய பேர் செய்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு வராது. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இந்த சமூக இந்த சமூகத்து மேலேயும் இந்த மரஞ்செடி மேலெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு அக்கறை இருக்கும். அதெல்லாம் வந்து நமக்கு வந்து வராது, ஆனால் வர வச்சுக்கணும் முடிஞ்சளவு நம்மளும் வந்து. இங்கே பாருங்கள் எவ்வளோ செடிகள் நட்டுருக்காங்க பாருங்கள். சிலது வந்து இந்த மலையில் வந்து சாய்ஞ்சிருக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சோன்னே இந்த எனர்ஜிலேருந்து வந்து அதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவு நட்டு இருக்க மரங்கள் எல்லாமே வந்து ஓரளவு வளர்ந்துடும். வளர்ந்துருச்சுன்னா ஒரு அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரே ஒரு இடத்துல வளர்த்துருக்காங்க. அது மட்டும் எனக்கு நாங்கள் வந்து பார்த்தோம். அரசு மாசு காலேஜுக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா மாஸ் காலேஜுக்கு எய்த்தாப்புல நல்லா தெரியும். அந்த பெட்ரோல் பங்கு கிட்ட பார்த்தீங்கன்னா புங்க மரம் வந்து நிறையா வளர்ந்துருக்கும். இப்போ தான் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது வந்து ஒரு கண்ணால் நம்ம வந்து பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த பகுதியில் தான் பார்க்குறோம். இது சில பகுதிகளில் இருக்கலாம், சரியாக நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா இதுக்கெல்லாம் ரொம்ப அப்சர்வேஷன் வேணும். நம்ம போகும்போது இதுவே வந்து நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலித்தீன் கவர்லாம் அங்கே கிடந்துச்சு. அந்த கருப்பு கலரில் ஒன்று இருக்கும்ல, நர்சரிலேருந்து வாங்கிட்டு வர்றது, அதெல்லாம் கிடந்ததுனால தான் நமக்கு வந்து ஓ இவ்வளோ இது நம்ம பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மழை நேரங்கிறதுனால வாகன போக்குவரத்தெல்லாம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் நல்ல ஒரு கிளைமேட்டு. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து எல்லாம் பணிக்கு வேக வேகமாக போயிருப்பாங்க. அதனால் வந்து சாலைகள்லாம் வந்து இப்போ வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ரம்மியமாக இருக்குது. நம்ம நாடை பொறுத்த நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு மூன்று நான்கு மாதங்கள் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளைமேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பெரும்பாலும் வெயில் தான், வெயில் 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 தான். மற்றபடி பார்த்தா இந்த மாதங்கள் மட்டும் கொஞ்சம் வந்து கூலிங்காக இருக்கும். பாருங்கள், இன்னும் பல இடங்கள்ல இது மாதிரி மரங்கள்லாம் நடணும், நட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். பார்ப்போம் வேறு எங்கெங்கெல்லாம் நட்டுருக்காங்கன்னா, நட்டிருந்தால் அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எடுத்து போடுவோம். இப்போ என்ஹெச்ஏக்கு வந்து நம்ம பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மரங்கள் வந்து இதெல்லாம் வளர்ந்தால் ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். ஒரு உலகத்தரத்துக்கு நிகராக நம்ம நாட்டு நெடுஞ்சாலைகளும் இருக்கிறது வந்து நமக்கும் வந்து ஒரு பெருமையாக இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five C வந்து சிறப்பாக இருக்க நம்மளும் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பழைய வீடியோ.